பல போராட்டங்களுக்கு பிறகு, சோதனைகளுக்கு பிறகு நடிகர் சங்க கட்டிடங்கள் வந்து இப்போ கட்டி முடிக்கப்பட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கார்த்திக் கூட இப்போ பேட்டி கொடுத்துருந்தாரு. 25 கோடி ரூபாய் கிட்ட கடன் வாங்கினோம், இன்னும் பல இடங்களிலிருந்து பணம் வந்துக்கிட்டே இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது, இந்த கட்டடம் முடிக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு பேசியிருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நெகிழ்வாகவும் இருந்தது. ஏன்னா இப்போ கேப்டன் இல்லையேங்கிற ஒரு வருத்தம் இருந்தது. ஏன்னா இந்த நடிகர் சங்கத்துக்காக பட்ட கஷ்டம் இருக்க கேப்டனு அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அதாவது யாருக்கிட்ட கொடுத்தா எந்த வேலையை கொடுத்தா சரியாக செய்வாங்க அப்படிங்கிறதுக்கு கேப்டன் விஜயகாந்த் ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம் அப்படிங்கிறத நடிகர் சங்கத்தின் கடனை அடைத்தது மூலம் நிரூபித்து காட்டினார். அதாவது எல்லாருக்கும் தெரியும், அந்த கடனை வந்து எல்லாரும் வழி வழியாக வந்தாங்க. எப்போயோ ஆரம்பிக்கப்பட்ட சங்கம் அது, வழி வழியாக வந்தாங்க. அந்த கடன் மட்டும் போகவே இல்லை. பல பேர் வந்து வந்து போனாலும் கடன் மட்டும் மெயின்டைன் ஆகிட்டே போயிடுச்சு. ஆனால் அதை கட்டி முடிக்கணும் அப்படிங்கன்னு அதை யாருமே முன் வந்து பண்ணலை. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்த பிறகு சிங்கப்பூர், மலேசியா ஒரு பெரிய டூர் அரேஞ்ச் பண்ணி அனைத்து நடிகர்களையும் அழைத்து, அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார்லேருந்து நம்ம கமல் அத்தனை பேரையும் வந்து அழைச்சி கொண்டு போனாங்க. அன்னைக்கு சிம்புலேருந்து பிரபுதேவாலேருந்து பல நடிகர்கள், நம்ம டாப் ஸ்டார் பிரசாந்த், விஜய் எல்லாருமே வந்தாங்க. ரொம்ப சந்தோஷமான நிகழ்வாக அது ஒரு குடும்பமாக, ஒரு கலை குடும்பமாக அதை செயல்பட்டது, செயல்பட வச்சது, செயல் பண்ணி காட்டினது நம்ம கேப்டன் விஜயகாந்த். அது சிலருக்கு தான் அந்த ஒரு ஆளுமை இருக்கும் இல்லையா, அந்த ஆளுமையோடு அவர் செயல்படுத்தி காட்டினாருங்கிறதா உண்மை. அதன் மூலமாக அதில் உள்ள வருமானங்களை வசூலித்து பலருடைய ஒத்துழைப்போட அந்த கடனை அடைச்சி வைப்பு நிதியாக வச்சுட்டு வெளியே வந்தவர் கேப்டன். அதற்கு பிறகு அரசியலுக்கு வந்துட்டார். அதுக்கு பிறகு அவருக்கும் அந்த சங்கத்துக்கும் தொடர்பு இல்லாமல் அவர் வெளியேறிக்கிட்டார். இதுதான் ஒரு ஒரு மனிதனுக்கு அழகு, ஒரு மகா கலைஞனுக்கு அழகு அங்கிறத அவர் அருமையாக நிரூபித்து வெளியே வந்தார். அதே போல் அரசியல் வந்து பல வெற்றிகள் அதையெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ என்ன நிறைவான ஒரு விஷயம்னா, நடிகர் சங்கம் கட்டப்பட்டு விட்டது, பேர் வைக்கிற இடம் வந்துடுச்சு. இப்போ யார் பேர் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு செய்திகள் அவங்க வந்து தலைவர்கள்ட்ட கேள்விகள் எழுப்புகிற போது இடையில பூச்சி முருகன் வந்து பேசுகிறாரு. அதாவது ஏற்கனவே இருந்த பேர் தாங்க இருக்கும், அதில் வந்து எந்த மாற்றம் இல்லை, மற்ற பற்றி பேசுவோம், சரி உள்ளரங்களே ஏதாவது பேர் வைப்பீங்களா கேப்டனுக்குன்னு எழுப்புறாங்க, அதை பற்றி நாங்கள் என்ன பேசுவோம்னு சொல்கிறாங்க. கேள்வி எழுப்பப்பட்டது நாசர்கிட்ட, நாசர் இதுக்கு பதில் சொல்லலை. ஆனால் பூச்சி முருகன் உள்ளே வந்து பேசுகிறாரு. இப்போ விஷால் வந்து எப்பயுமே அடிக்கடி அவர் தான் உள்ளே பூந்து பேசுவார், அவர் பேச மாட்டேங்கிறாரு, கார்த்தி பேச மாட்டேங்கிறாரு. ஏங்க இந்த பாரபட்சம் பார்க்குறீங்க? கேப்டன் இந்த வந்து உங்களுக்கு வந்து கேப்டனுக்கு பேர் வைக்கணும் உங்களுக்கு விருப்பம் இல்லையா, இல்லை பயப்படுறீங்களா, என்ன விஷயங்கிறத தெளிவுபடுத்துங்க. பொதுமக்கள் சப்போர்ட் உங்களுக்கு இருக்குங்க, கேப்டன் பேரை வைங்க. இது வந்து சாமானியன் பார்வையில் சொல்கிறேன், அத்தனை பொதுமக்களும் சொல்கிறாங்க. கேப்டன் ரசிகர்களை தவிர்த்து, கேப்டன் பக்தர்களை தவிர்த்து பல பொதுமக்கள் பேசுகிற விஷயங்க இது. தயவு செய்து அவர் பேரை வைங்க. அதாவது ஒரு மனுஷன் ஒரு விஷயத்தை கஷ்டப்பட்டால் அவங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுங்க. இன்றைக்கி தெய்வமாக உலகம் ஃபுல்லாக பரிணமிச்சிட்டு இருக்கிற எங்கள் கேப்டன் விட்டுட்டு வேறு பேர் வைக்க போகிறீங்களா, இல்லை வேறு பேர் யாரும் வைக்காம கூட நீங்கள் போயிடுவீங்க. ஏன்னா வச்சா கேப்டன் பேரை வைக்கணுமேனு கூட நீங்கள் ஒதுங்கி போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. அந்த தவறுகள்லாம் செய்யாதீங்க. யாருக்கு என்ன மதிப்பு என்ன அங்கீகாரம் கொடுக்கணுமோ கொடுக்கப்படணும்.
அந்த விஷயத்தை வந்து யாருக்கும் அடிபணிஞ்சு அடிமையாக இருக்காதீங்க. அந்த கேப்டனுக்கு எப்பயும் பிடிக்காது. நீங்கள் தயவு செய்து கேப்டன் பேரை வைங்க, அதுக்கு பரிசீலனை பண்ணுங்கள். எல்லாரும் ஒன்று கூடுங்க. அதுக்கு முதல் முதலாக பல நடிகர்கள் வெளியே வந்து குரல் கொடுங்க. நடிகர்கள்லாம் வந்து கேப்டன் சோறு போட்டார், சோறு போட்டார், எல்லா நாளும் எங்களுக்கு அவ்வளோ செஞ்சார், எனக்கு இவ்வளோ செஞ்சார், சரத்குமார்லேருந்து எல்லா நடிகரும் பேசுகிறீங்களே, கேப்டனோட பேரை வந்து நடிகர் சங்க கட்டடத்துக்கு வைங்கன்னு ஏங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க? ஏன் ஒரு வாரத்தை யாரும் பேச மாட்டேங்கிறீங்க? அரசியலில் போனால் அப்படியே அரசியலாக போயிடுறீங்களே. ஒரு சினிமாவாக ஒரு கேப்டன் வந்து இவ்வளோ உதவி பண்ணியிருக்கிறாரு, அதை நினச்சி பார்த்து கூட வைக்கணும்னு உங்களுக்கு தோணலைல்ல. இதெல்லாம் சகாப்தங்க வரலாம். தயவு செய்து பேர் வைக்க முயற்சி பண்ணுங்கள். எல்லாரும் வந்து குரல் கொடுங்க.